அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானதாகும். ஸலவாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை துயர்ந்தோர் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சங்கைமிகு ரமலான் மாதத்தை வந்தடைந்திருக்கின்றோம். இது ஐம்பெரும் கடமைகள் ஒன்றான புனிதமான நோன்பை நோட்கின்ற ஒரு மாதமாகும். அல்லாஹ்வின் கட்டளைக்காக உணவையும் குடிப்பையும் ஆசா பாசங்களையும் கட்டுப்படுத்தி கொண்டு பகலில் நோன்பு நோற்று கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் நாம் தக்வா உள்ளவர்களாக மாற வேண்டுமென அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். இதற்காகவே ஏனைய காலங்களை விட இம்மாதத்தில் அல்லாஹுவை அஞ்சி பாவங்களிலிருந்து விலகி நடக்கின்றோம். அவனின் அருளை எதிர்பார்த்து நன்மையான காரியங்களில் முடியுமான அளவு அதிகமாக ஈடுபட்டு வருகிறோம். பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுகிறோம். உள்ளம் உருகி பிரார்த்தனை புரிகின்றோம். இச்சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவரும் என்னிடம் எந்த அளவு இரையச்சம் தக்வா இருக்கின்றது என்று உரசி பார்த்து கொண்டால் எந்த அளவு நான் இந்த மாதத்தில் முயற்சி எடுக்க வேண்டும், எனது தற்போதைய முயற்சி போதுமானதானா என்ற முடிவுக்கு வரலாம். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்ற தக்வாவின் சில அடையாளங்களை நாங்கள் இங்கே பார்ப்போம். அப்போது எமது நிலையை புரிந்து கொள்ளலாம். அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன். இது வேதமாகும், இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது இரையச்சம் உடையோருக்கு வழிகாட்டும் என்று அல்லாஹ் கூறிவிட்டு இரையச்சம் உள்ளவர்களின் சில அடையாளங்களை தொடர்ந்து குறிப்பிடுகின்றான். அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் யாரெனில் மறைவானவைகளை ஈமான் கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் மறைவானவன், அவனின் ஆற்றல்கள் மறைவானது. எமது இன்றைய இரணம் எதுவென நேற்று நாம் அறிந்திருக்கவில்லை. இதேபோல் நாளை இரணம் எதுவென இன்று நாம் அறிய மாட்டோம். ஆனால் அந்த இரவு சந் அந்த உணவு இரணம் சந்தேகமில்லாமல் எமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது. அதே போன்றுதான் மறைவான மரணம், மரணத்தின் பின்னுள்ள மறைவான மண்ணறை வாழ்க்கை, கேள்வி கணக்கு, சொர்க்கம் நரகம் ஆகியவைகளிலும் உறுதியான நம்பிக்கை இருந்தால் அது தக்வாவின் ஒரு அடையாளமாகும்.
அதேபோன்று இரண்டாவதாக அல்லாஹ் கூறுகின்ற போது வயுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை நிறைவேற்றி வருவார்கள். தொழுகையை யாரெல்லாம் பேணுதலாக நிறைவேற்றி வருகின்றாரோ அப்படியானால் அவரிடம் தக்வாவின் ஓர் அடையாளம் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். அந்த தொழுகை நிறைவேற்றுகின்ற அந்த தன்மை இல்லை என்றிருந்தால் தக்வாவில் ஒரு அடையாளம் அவரிடம் இல்லாதிருக்கின்றது என்பது அடையாளமாகும். அதே போன்று மூணாவதாக வமிம்மா ரிசுகனாகும் யுன்ஃபிகூன், நாங்கள் அவர்களுக்கு கொடுத்தவற்றில் இருந்து தர்மமாக செலவு செய்வார்கள். ஒருவர் ஏழை எளியோருக்கும் வாழ்க்கையில் துன்பப்படுவோருக்கும் செலவு செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் ஒரு முத்தகி. அது அவரிடம் தக்வாவுக்குடைய அடையாளமாகும். மேலும் சூரா ஆல இம்ரான் நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி நாலாம் வசனங்களில் மேலும் சில அடையாளங்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாவின் பிழை பொறுப்பின் பாலும் அவனது சொர்க்கத்தின் பாலும் போட்டி போட்டுக்கொண்டு விரையுங்கள். வசாரியோ இலா மகஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்லுஹ சமாவாத்து வல் அர்ல் உஇத்தத்தில் முத்தகீன். அந்த சொர்க்கத்தின் அகலம் பூமியை விட விசாலமானது என அல்லாஹ் கூறிவிட்டு அது உஇத்தத்தில் முத்தகீன், அது தக்வா உள்ளவர்களுக்காக தயார் செய்யப்பட்டிருக்கின்றது என்று அல்லாஹ் கூறிவிட்டு அந்த தக்வா உள்ளவர்களின் சில அடையாளங்களை தொடர்ந்து குறிப்பிடுகிறான். அதில் முதலாவதாக அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா, அவர்கள் வசதியிலும் வறுமையிலும் நன்மை தரும் விடயங்களில் செலவு செய்வார்கள். இது தக்வாவின் அடையாளம். சதக்கா செய்வதற்கு செல்வந்தனாக இருக்க வேண்டும் என்பதில்லை. நபியவரிடம் வறிய சஹாபாக்கள் வந்து மாதாயும் ஃபிகூன், நாங்கள் எதை தர்மம் செய்து வருமம் செய்ய வேண்டும் என கேட்கிறார்கள். அப்போது அல்லாஹ் குலில் அப்ப, இப்போதை கூறியது போக மீதி உள்ளதை தர்மமாக கொடுங்கள் என நபியே கூறுங்கள் என அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஆகவே தம்மிடம் குறைவான அளவு எது இருந்தாலும் அதையும் தர்மம் செய்யலாம் என்பதை விளங்குகிறோம். ஆயிஷாவே, பேரித்தம்பழத்தின் ஒரு கீற்றை தர்மம் செய்தேனும் நரகத்தை பயந்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே எல்லா நிலையிலும் தர்மம் செய்யும் தன்மை ஒருவரிடம் இருக்குமாக இருந்தால் அது தக்வாவின் அடையாளமாகும். அடுத்ததாக அல்லாஹ் கூறுகிற போது காதிமீனல் கைல், அவர்கள் கோபத்தை அடக்குவார்கள், கோபத்தை கடித்து விழுங்குவார்கள். கோபத்தை அடக்கிக் கொள்வதிருக்கிறதை இது ஒரு வீர செயல்.
ஒருவரை அடித்து வீழ்த்துவன் வீரன் அல்ல, மாறாக கோபத்தின் போது தன்னை அடக்கிக் கொள்பவனே வீரனாவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி முஸ்லிம் என்ற கிரந்தத்தில் பதிவாக இருக்கிறது. ஆகவே ஒருவரிடம் இருக்கின்ற அந்த கோபத்தை அடக்கின்ற வீர செயல் ஒரு தக்வாவின் அடையாளமாகும். அதே போல தக்வாவின் மற்றொரு அடையாளமாக அல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பார்கள். மேலும் இடத்திலே அன் தாஃபு அக்ரபுலி தக்வா, நீங்கள் பிறரை மன்னிப்பதுதான் தக்வாவுக்கு நெருக்கமான அடையாளம் என அல்லாஹ் கூறுகிறான். மேலும் இடத்திலே ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், பிறரை மன்னித்து இணக்கமாக செயல்படுவதற்கு அல்லாஹ்விடம் அவருக்குரிய கூலி இருக்கிறது என்றும் அல்லாஹ் கூறுகிறான். எனவே யாரிடம் மன்னிக்கின்ற தன்மை, விட்டு கொடுக்கின்ற தன்மை இருக்கின்றதோ அது தக்வாவின் ஒரு அடையாளம் என்பதை நாங்கள் இங்கே விளங்கிக் கொள்கிறோம். அதே போல அடுத்த அடையாளமாக அல்லாஹ் அவரிடத்தை கூறு அதில் கூறுகிற போது, இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் தலமு அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவர்கள் ஒரு மானக்கேடான ஒரு தவறை செய்து விட்டாலோ அல்லது தமக்குத்தாமே அநீதி இழைத்து கொண்டாலோ அல்லாஹ்வை நினைத்து அவனிடம் மன்னிப்பு தேடிக் கொள்வார்கள். குற்றம் ஒன்றை செய்துவிட்டோம், அதற்காக அல்லாஹ் தண்டிப்பானோ என்ற பயம் ஏற்பட்டு உடனே மன்னிப்பு தேடுகின்ற அந்த தன்மை இருக்கிறதே, இது தக்வாவின் அடையாளம். ஆகவே இப்படியான தன்மை எங்களிடம் இருக்கிறதா? மேலும் இடத்தில் அல்லாஹ் கொள்கிற போது அதே வசனத்தில் லம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அவர்கள் தெரிந்து கொண்டே குற்றச் செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்க மாட்டார்கள், விட்டு திருந்துவார்கள். இதுதான் தக்வாவின் ஒரு அடையாளம். மேலும் மேலும் அல்லாஹ் இன்னொரு அடையாளமாக அல்லாஹ் தாதிலு ஏதிலுஹு அக்ரபுலி தக்வா, நீங்கள் நீதமாக நடந்து கொள்ள மாட்டீர்களா? நீதமாக நடந்து கொள்வது தக்வாவுக்கு நெருங்கிய அடையாளமாகும் என்று கூறுகிறார். எனவே இவ்வாறு தக்வாவின் அடையாளங்கள் அடையாளங்களாக பல விடயங்களை அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். அதில் சிலதை இங்கே உங்கள் சிந்தனைக்காக முன்வைத்தேன். எனவே எமது வாழ்வில் தக்வாவின் மேல் சொன்ன அடையாளங்கள் எந்த அளவு இருக்கின்றன என்பதை நாங்கள் பார்த்தால் நாம் எவ்வளவு இந்த ரமலானில் தக்வாவுக்காக முயற்சிக்க வேண்டியிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான ரமலான் மாதத்தின் ஊடாக முத்தகீங்களாக தக்வா உள்ளவர்களாக மாறுவதற்கு எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.